ஹலோ மக்களே, welcome to Templearish vlog. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தோம்னா சிறுவாபுரி கோவில் தான். நாங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு கொஞ்சம் க்ரௌட் அதிகமாக இருக்குன்னால நாங்கள் திங்கக்கிழமையே போயிடணும். நேற்றுக்கு போயிட்டு வந்திருந்தோம். ஏன்னா மற்ற நாளில் வந்து நம்ம வெளியில தான் பார்த்துட்டு வர முடியுது சாமி தரிசனத்தை. உள்ளே போயிட்டு நம்ம சுற்றி பார்க்க முடியல. அதனால நாங்கள் திங்கக்கிழமை நேற்று ஈவினிங்கே நாங்கள் போய் பார்க்க போனோம். நம்ம பார்க்குறது இப்போ வந்து கோவிலுக்குள்ளே தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். நாங்கள் வந்து பிரசாதம் வாங்க போன உடனே Arish வந்து பிரசாதமான்னு கேட்டான். ஒரு சுற்று சாமி சுற்றிட்டு வந்துட்டோன்னே நாங்கள் பிரசாதம் வாங்கிட்டோம். அருமையான காட்சியாக இருந்தது, நல்ல தரிசனமும். எப்பவுமே செவ்வாய்க்கிழமை தான் க்ரௌட் அதிகமாக இருக்குன்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். இப்போ எல்லா நாட்கள்லையுமே க்ரௌட் அதிகமாக வந்துட்டு இருக்காங்க. இப்போ முருகருக்கு காலபைரவர் இவர் பார்க்கும்போது நிறைய விசேஷம் நடக்குது நம்மளுக்கு. பொதுவாக இங்கே வந்து 6 செவ்வாய்க்கிழமை வந்தால் நல்லது நடக்கும்ன்றாங்க. அப்படிலாம் எதுவும் நம்மளுக்கு எனக்கு தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் எப்போ வந்து போனாலும் நல்லதே தான் நடக்குது நம்மளுக்கு. இங்கே எங்களுக்கு தெரிஞ்சு நிறைய மாற்றங்கள் எங்களுக்கு நடந்துகிட்ருக்கு. அபூர்வமாகவும் இருக்குது, ரொம்ப அருமையாகவும் இருக்குது. எப்படி எதிர்பார்த்து சொல்கிறதுன்னு சொல்ல முடியல. அந்த அளவுக்கு நல்ல அருமையான காட்சி நல்லதெல்லாம் நடந்துகிட்ருக்கு. வாழ்க்கையில் ரொம்ப நிறைய விசேஷமான தருணங்கள்லாம் நம்மளுக்கு நடக்குது இங்கே வந்து வேண்டுதல் வேண்டுதும் போது. சிறுவாபுரி கோவிலுக்கு வந்து பாருங்கள், கண்டிப்பாக நம்ம கோரிக்கைகள் கடவுள் புண்ணியத்தில் நம்மளுக்கு நிறைவேறுன்றது நாங்கள் எங்களுக்கு அனுபவம் பட்டதில் நாங்கள் சொல்கிறோம். அவ்வளோ பவராக இருக்கார். பொதுவாக எல்லா சுவாமிக்கும் நிறைய சக்தி இருக்குது. இங்கே வரும்போது அதனுடைய சக்தியும் நமக்கு இன்னும் அதிகமாக கிடைக்குது. விநாயகர் வழிபட்டுட்டு நாங்கள் கோவில் ஃபுல்லாகவே நாங்கள் வலம் வந்துட்டு இருந்தோம். இங்கே நிறைய பேர் வந்து வேண்டுதல் நிறைவேற்றுட்டு ஸ்வீட் சாக்லேட்ஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. எங்களுக்கும் நிறைவேறி இருந்தது. நாங்கள் வேண்டுதல் எங்களுக்கு கடவுள் சீக்கிரமாகவே நிறைவேற்றி கொடுத்துருந்தாரு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா. இங்கே பார்த்தோம்னா நாங்கள் சுற்றி வந்து பார்க்கும்போது ஒரே க்ரௌடாக இருந்தாங்க. என்னடா அது ஜனமாக இருக்கேன்னு போய் பார்க்கலாமேன்னு பார்த்தா ஒரு பெரியவர் வந்து குறி சொல்லிட்டு இருக்காரு. இவர் எவ்வளோ நாளாக சொல்கிறாருன்னு எங்களுக்கு தெரியல. ஏன்னா இதான் நாங்கள் முதல் தடவை பார்க்குறோம். ஆனால் இவர்கிட்ட வந்து ஏற்கனவே பேசிட்டு போனவங்க கேட்டுட்டு போனவங்களாம் மறுபடியும் அவர் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. அதில் நாங்களும் பார்த்து கேட்டுட்டு வந்தோம். நல்ல விஷயம் சொல்லியிருக்காரு அவர். நம்பிக்கை தான் நம்மளுக்கு எல்லாமே. கடவுள் வந்து யாருன்னா ஒரு ரூபத்தில் வந்து நம்மளுக்கு பதில் கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி கூட நம்ம எடுத்துக்கலாம். எல்லாம் ஒரு நம்பிக்கை தான் நம்மளுக்கு வந்து எல்லாருமே கேட்டு தெரிஞ்சுக்கினாங்க அவங்கக்கிட்ட. அவர் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வாக்கு கொடுத்துட்ருக்காரு. நல்ல க்ரௌடு ஃபுல்லாகவே அங்கே எல்லாருமே இருந்து ஒரு சீட்டு, விபூதி சீட்டு மாதிரி நம்மளுக்கு கொடுக்குறாரு அவர். அந்த சீட்டு வாங்கிட்டு சில பேர் காணிக்கை கொடுக்குறாங்க, சில பேர் என்னன்ட்டு பண்ணுற கேட்டுட்டு போகிறாங்க. இந்த இடத்துல பார்த்தோம்னா வீடு வேணுன்றவங்களுக்கு இங்கே கல் இருக்குது. இந்த கல் எடுத்து நம்ம வீடு கட்டலாம் நினச்சிக்கிட்டு, அப்படி நினச்சிட்டு கட்டும் போது நம்மளுக்கு நிறைவேறுது.
வேல் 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 முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 வேல்
வெற்றி வேல் முருகனுக்கு. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் வெற்றி அரோகரா.
வேல் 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 முருகா வேல். முருகருக்கு அரோகரா, சிறுவாபுரி முருகருக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா. அவர் பேப்பர் கையில் கொடுக்குறாரு. அவர் கொடுத்துட்டு ஒவ்வொருத்தருக்கும் என்னமோ அவர் பார்த்து அறிகுறி கொடுத்துட்ருக்காரு. நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க அவர்கிட்ட. நாங்கள் சாமி தரிசனம் பண்ணிவிட்டு நாங்கள் வெளியே வந்திருந்தோம். வேண்டுதல் நிறைவேறினவங்களாம் சாக்லேட்ஸு அவங்களுக்கு என்னென்ன முடியுமோ அது எல்லாமே கொடுத்துட்டு இருந்தாங்க. கந்தனுக்கு அரோகரா, முருகருக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா. இங்கே பாருங்கள், நேற்று திங்கக்கிழமை நம்ம போனதுனால க்ரௌடு கம்மியாக இருந்து, ஆனாலும் நம்ம சுவாமி தரிசனம் நல்லாவே கண்டோம். நம்ம ஃபுல்லாக மாலைலாம் இங்கே அருமையாக கட்டிகிட்டு இருக்காங்க. வெளியே வந்து பார்க்கும்போது ஒவ்வொரு மாலையும் நம்மளுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. சுவாமிக்கு நம்ம இந்த மாலை கொடுக்கும்போது இன்னும் மன திருப்தியாக இருக்குது பார்க்குறதுக்கே. அவ்வளோ அழகாக இருக்குது சுவாமி மேலே இது அணிய வைக்கும்போது. எவ்வளோ மாலை இங்கே கட்டி வச்சுருக்காங்க பாருங்களேன். ஒவ்வொரு மாலையும் ஒரு ஒரு வித்தியாசமாக இருக்குது. இந்த கோவிலுக்கு வந்து பாருங்கள், கண்டிப்பாக நம்ம நல்லது நடக்கும் மக்களே. நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே மறக்காமல்.